அன்பாக ஒரு பார்வை, ஆறுதலாக சில வார்த்தைகள் நமக்கு பிடித்தவர்களிடமிருந்து கிடைத்தாலே போதும், எதையும் சாதிக்கும் எண்ணம் நம் மனதிற்கு வந்துவிடும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வார்த்தைகளில் கர்மாவின் சிந்தனை வரிகளை இப்பதிவில் பார்க்கலாம். விழுந்தால் தூக்கிவிட யாருமில்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைக்கிறான். மற்றவர்களை வீழ்த்துவது நமது வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கக்கூடாது. நாமும் முன்னேறி மற்றவர்களையும் முன்னேற்றுவதுதான் நமது வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். பிறப்பு மற்றும் இறப்புக்கு கர்மமே மூல காரணம். இவை துன்பத்தின் மூலமாக கூறப்படுகின்றன. தங்கள் சொந்த கர்மாவின் விளைவில் இருந்து யாருமே தப்ப முடியாது. யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இறுதியில் உங்களை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். உரிமை இல்லாத இடத்தில் ஒரு துளியும் அன்பு கொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது. தெரியாமல் செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தவறோ இல்லை சரியோ, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வரும். யாரையும் நம்பி உனக்காகத்தான் செய்கிறார்கள் என்று எண்ணிவிடாதே. உன் தேவை அவர்களுக்கு தேவை என்பதால் தான் செய்கிறார்கள். புதிய உறவுகள் வந்ததும் பழைய உறவுகளை மறப்பது இயற்கைதான். ஆனால் வெட்டி விடுவது துரோகத்திற்கு ஈடானது. நீங்கள் உலகுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்தால் காலப்போக்கில் உங்கள் karma நன்றாக இருக்கும். மேலும் நீங்கள் நல்லதையே பெறுவீர்கள். நம்முடைய பாதி கவலைகள் கெட்டவர்களிடமிருந்து நல்லதை எதிர்பார்ப்பதிலிருந்தும் மீதி கவலை நல்லவர்களிடம் குறை காண்பதிலிருந்தும் வருகிறது. எத்தனை முறை ஏமாற்றப்பட்டாலும் நீ அடுத்தவரை ஏமாற்ற ஒருபோதும் கற்றுக்கொள்ளாதே என்கிறது என்னுள் இருக்கும் மனிதாபிமானம். செய்த வினையும் செய்கின்ற தீய வினையும் ஒரு எதிரொலியை காட்டாமல் மறைய மாட்டாது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்வில் இருந்து ஒதுக்கிவிடு. ஒரு மனிதன் வீழாமலே வாழ்ந்தான் என்பது பெருமை அல்ல, வீழ்ந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதே பெருமை. எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவு காணாதீர்கள். ஏனென்றால் இங்கு கையில் இருப்பதே நமக்கு நிரந்தரம் இல்லை. வாழ்வில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும். அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு, அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே. ஒருவர் உங்களை எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைக்குத்தான் சப்தம் அதிகம். கடவுள் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஒரு நல்ல சக்தி உலகில் உள்ளது, அதுவே karma. அன்பை அலட்சியப்படுத்தி நம்பிக்கையை நாசமாக்கும் எவருக்கும் காத்திருக்கிறது karma. ஆனால் வாழ்க்கை என்றுமே அழகானதுதான், உங்கள் மனம் சொல்வதை மட்டுமே கேட்டால். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். karma அதிக சக்தி வாய்ந்தது. தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல குணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அதுபோன்றுதான். கணிப்பது கொஞ்சம் கடினம்தான். மனிதன் தான் செய்யும் பாவ கர்மத்தின் படியில் இருந்து தப்பிக்கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ் கடலிலும் இல்லை. திருந்துவதற்கு வாய்ப்பும் இடமும் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் வருந்துவதற்கு கடவுள் நேரத்தை வகுத்து விடுவான். செய்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். செயலை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, பலனில் ஒருபோதும் இல்லை. பலன் என்பது இல்லவே இல்லை என்று எண்ணிக்கொள். பலனின் மீது ஆசை கூட வைக்காதே. செய்யும் செயலில் நம்பிக்கையின்மை இருக்கக்கூடாது. எந்த நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கையை வேறு எதனாலும் தர முடியாது. மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலை வேண்டாம். ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது, யாரும் தப்ப முடியாது. எனக்கு மூவுலகில் கடமை என்பது இல்லை, அடையாத இன்றை அடைய வேண்டும் என்பதும் இல்லை. ஆயினும் கர்மம் செய்து கொண்டே இருக்கிறேன். என்னை விட மேலானது வேறு ஒன்றும் இல்லை. நூலிலே மணிகள் கோர்க்கப்பட்டிருப்பது போல் இங்கே உள்ள எல்லாம் என்னிடத்து இறைவனிடத்து கோர்க்கப்பட்டிருக்கின்றன. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணம் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு விலகாதீர்கள். அதுவே உங்கள் வாழ்வில் பெரும் தவறாக மாறவும் வாய்ப்புள்ளது. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயலுக்கு உண்டான பலனை இன்றில்லை என்றாலும் இன்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகிவிடும். காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே, காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். பிறரை குறை கூறும் அளவிற்கு இவ்வுலகில் உத்தமவன் எவனும் எவரும் இல்லை. ஆகையால் அடுத்தவர்களை பற்றி பேசும் முன்பு தன்னிலை பற்றி சான்றறிந்து கொள்ளுங்கள். வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே, எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. அன்றாட நிகழ்வுகளிலிருந்து திடீரென சற்று மாறும்போது மனம் ஒரு விதமான அமைதி சூழலுக்கு செல்கிறது. நிம்மதி, குழப்பம் என இந்த அமைதியும் ஒவ்வொருவரின் மனநிலையை பொறுத்துதான் அமைகிறது. வாழ்வின் நிலைமையை பற்றி ஒரு கணம் சிந்தித்தாலே போதும், தான் என்ற ஆணவம் அழிந்து போகும். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள், புன்னகையுடன் ஏற்றுக்கொள். தானாக உயரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்க துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், தொட வேண்டிய இலக்கு, இத்தனை போராட்டம் தான் வாழ்க்கை. பிரச்சனைகள் நமக்கு கொடுக்கும் வலியை விட அவற்றை நினைத்து நினைத்து நாம் அல்லல் படுவதுதான் அதிக வலியையும் வேதனையும் கொடுக்கும். உள்ளுணர்வு மூலமாகத்தான் கடவுள் அறியப்படுகிறார். உன்னை நேசித்தால் நீ பிறரை நேசிப்பாய், உன்னை வெறுத்தால் நீ பிறரை வெறுப்பாய். கஷ்டத்தை நீ நன்கு கவனித்துப் பார், அதில் துணிச்சல் தென்படும். அதை புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக உன்னை அலங்கரிக்கும். உங்களை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டுங்கள். முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் ஒவ்வொரு செயலின் குணங்களை பொறுத்துதான் அவனுடைய எதிர்கால வெற்றி தோல்விகள் கணிக்கப்படும். நம் வாழ்வில் மறைமுகமாக நம்முடனே பயணித்து எதிர்பாராத நேரத்தில் கொடுப்பதுதான் karma. சொந்த காலில் வாழ்ந்தாலும் அடுத்தவனையும் கொஞ்சம் மதி. ஏனென்றால் சொந்த காலிலேயே நீ சுடுகாட்டிற்கு போக முடியாது. இப்படிப்பட்ட அருமையான karma வின் சிந்தனை வரிகளை உங்ககிட்ட சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சேன், சேர்த்துட்டேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ காட்டணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி on the way next video வந்துகிட்டே இருக்கு. அதை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் விடைபெற மனசே இல்லை, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாமல் விடைபெற நான் உங்க SS. Tata, bye bye, see you.